இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா 10 இட்லி 10 தோசை சாப்பிட்டா கூட நமக்கு பத்தவே பத்தாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சட்னி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு உப்பிசம் இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி சாப்பிட்டோன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த சட்னிக்காக நான் ஒரு 15லேருந்து 20 பூண்டுகள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா தட்டி எடுக்கும்போது நல்லா நசுங்கி கிடைக்கும் நமக்கு. நம்ம மிக்சியிலலாம் போட்டு அரைக்கக்கூடாது. மசாலா தட்டுற கல் இருந்ததுன்னா அந்த கல் வச்சே தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மசிஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மசிஞ்சு கிடச்சிருக்குது. எந்த சட்டியில் செய்கிறோமோ அந்த சட்டியில் வச்சு தான் நல்லா நசுக்கணும். நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வச்சு நசுக்கணுன்னா அந்த பூண்டில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள் எல்லாம் நமக்கு வீணாக போயிடும். அந்த சாறுகளில் தான் நமக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதனால் பூண்டில் இருக்கக்கூடிய முழு சத்துமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த சட்டியில் நம்ம செய்கிறோமோ அந்த சட்டியில் வச்சு தான் நம்ம நசுக்கணும். இப்போ நல்லா நசுக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் உப்பு. நமக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் உப்பு தேவைப்படும். உப்பு நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், நமக்கு பூண்டு ஃபுல்லாகவே அந்த உப்பும் அந்த எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாங்க. முக்கியமான விஷயம், ஒரு வாரம் ஆனால் கூட இது கெட்டு போகவே போகாது. ஃப்ரிட்ஜு இல்லாமல் இருக்கிறவங்க வெளியே கூட வச்சு சாப்பிட்லாம். வெளியே வச்சாலும் இது கெட்டு போகாது. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சுட்டோம். அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுக்கணும். நாம் முதலையே எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பூண்டு போடக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பூண்டு சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூண்டு இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துடும். இதனால் பூண்டு சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் அதில் எண்ணெய் அதிகமாக சேர்ந்துடும். அதிகமான எண்ணெய் நம்ம சேர்க்கும்போது நம்முடைய உடல் எடை அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் நான் நல்லா வதக்கி எடுத்துட்டேன். பூண்டு நல்லாவே வதங்கிடுச்சு. நாம் இதை செஞ்சு வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நேரமாக வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா பூண்டு தீஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா இது கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பருவத்திலேயே நாம் தீயை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தீ ஆஃபில் தான் இருக்குது. ஆனால் கடாய் நல்லா சூடாக இருக்குது. அந்த டைமில் நமக்கு தேவையான காரத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நம்ம வீட்டில் இட்லி பொடி இருந்ததுன்னா 1 டீஸ்பூனுக்கு இட்லி பொடி கூடவே சேர்த்துக்கலாம். சப்போஸ் இட்லி பொடி இல்லை அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் தனி மிளகாய் மட்டுமே சேர்த்தாவே போதுங்க.
என்கிட்ட இன்றைக்கி இட்லி பொடி இருந்ததால் நான் ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டேன். இப்போது கடைசியாக நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாய் பொடி, நெய் இந்த மாதிரி பொருட்களெல்லாம் சேர்க்கும்போது நம்ம கடாயை ஆஃப் பண்ணிடணும். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யும்போது தான் நமக்கு தீயாமல் இருக்கும், நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடாயில் இருக்கிற சூட்டுலேயே அந்த நெய் நல்லா உருகிடும். இந்த சட்னி செஞ்சு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா மறுநாளும் இதே சட்னியை தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த சட்னியை எடுத்துக்கலாம். வயிறு உப்பிசம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த சட்னியை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. எது சாப்பிட்டாலும் நெஞ்சுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த சட்னியை சாப்பிட்டுக்கலாங்க. இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு செய்ய செய்ய காலி ஆகிட்டே இருக்கும் தோசை மாவு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் எந்த விதமான காயோ அல்லது வேறு எதுவுமே இல்லாத வேளையில் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சட்னியை ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
நம்முடைய முடி வளர்ச்சிக்கும் சுகர் நோய், அதாவது நீரிழிவு நோயை தடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு சட்னி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சோறில் கூட பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறது கடலை எண்ணெய். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெறும் வெங்காயத்தை மட்டும்தான் நம்ம முதல்ல சேர்த்துக்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷமாவது நல்லா நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப கரியவும் கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 10லேருந்து 15 பூண்டு நல்லா உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு காரம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகாயில் அதிகம் காரம் இருக்காது, அதனால் 2 பச்சை மிளகா மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கணும். அப்போ தான் இந்த பூண்டில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் நெல்லிக்காய். நான் இன்றைக்கி 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். நெல்லிக்காயில் நிறைய சக்தி இருக்குது. முக்கியமாக விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காயை ஒரு கல் வச்சு இந்த மாதிரி தட்டினோன்னா உள்ளே இருக்கிற அந்த கொட்டை மட்டும் நமக்கு தனியாக வரும். இந்த சதைகள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தில் இந்த நெல்லிக்காயை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 நெல்லிக்காய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால நிறைய பேர் நெல்லிக்காய் ஜூஸ் கூட குடிப்பாங்க. ஆனால் நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம பச்சையாக அப்படி குடிக்கும்போது டக்குன்னு ஜலதோஷம் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கே இதனால் சளி அதிகமாக பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நான் 2 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த வரமிளகாயும் இது கூட சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. அது கூடவே சேர்த்து ஒரு முறை நல்லா அது வதக்கி விட்டாச்சு. இப்போ நாம் ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி நீள வாக்கில் பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி முதல்லையே கட் பண்ணி போட்டோன்னா தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே மற்ற மசாலாக்கள் கூட சேர்ந்துடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நீள வாக்கில் கட் பண்ணி போடும்போது அந்த மாதிரி டக்குன்னு தக்காளியில் இருக்கிற தண்ணி வெளியே வராது. அதே சமயத்தில் தக்காளியும் சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டோம்னா அந்த வெங்காயம் கூடவே சேர்ந்து இதுவும் வெந்து போயிடும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நாம் இதில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் புளி. நம்ம ஏற்கனவே 3 தக்காளி சேர்த்துருக்குறோம். புளி ரொம்ப ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்த்துக்க கூடாதுங்க. ரொம்ப கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தா போதும். அதை விட அதிகமாக சேர்த்தோன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கழுவி வச்ச கருவேப்பிலைகளை சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொத்தமல்லிகள் இலைகள் இல்லாதால நான் விட்டுட்டேன், வெறும் கருவேப்பிலைகள் மட்டுமே சேர்த்துட்டேன். கொத்தமல்லி இலைகள் இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டு இதை நாம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துடுச்சு, தக்காளி கூடவே சேர்ந்துடுச்சு. தேவையான அளவுக்கு காரம், உப்பு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதை நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆற வச்சிடலாங்க. தினமுமே நாம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நமக்கு நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பச்சையாக சாப்பிட்றது பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சட்னி கூட சேர்த்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி துவர்க்குமோ கசக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த முறை செய்ய தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கிறதால அதில் இருக்கிற தண்ணியே போதுமானவாக இருக்குங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அப்படியே தான் அரைச்சி எடுத்துக்கணுங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதால முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய ஸ்கின் நல்லா க்ளோ ஆகிறதுக்கு விட்டமின் சி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு எந்த விதமான நோய்கள் வந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த விட்டமின் சியில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இதை நாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு இப்படி எல்லாத்துக்கூடவே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு சைடிஷ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.